ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வெண்ணெயிலேருந்து நெய் எப்படி எடுக்கிறதுன்னு லேர்னர்ஸ்க்கு அவ்வளோவா கஷ்டப்படுவாங்க எப்படி அது பண்ணணும்னு. நான் இன்றைக்கி 500 கிராம்ஸ் ஆவின் பட்டர் எடுத்திருக்கேன். இது எப்படி காய்ச்சலான்றதை சிம்பிளாக இந்த இதில் சொல்லித்தரேன் நான். தெரிஞ்சவங்களுக்கு விட்டுருங்க, தெரியாதவங்க இதை பார்த்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது 500 கிராம்ஸ் இது ஆவின் பட்டர். நம்ம இது மொத்தத்தையும் இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வில் கொஞ்சம் நேரம் வச்சு காய்ச்சிட்ட பிறகு உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். எந்த நேரத்தில் வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணணுன்றத விஷயத்தெல்லாம் நான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கரைய ஆரம்பிச்சிரு. இப்போ கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம எப்படி அதை ஆஃப் பண்ணணும், எந்த நேரத்தில் இதை முறிஞ்சு போகாமல் எடுக்கணுன்றதை பார்க்கலாம். நல்லா வெண்ணெய் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படியே ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே கொதிக்கட்டும். கொதித்து இந்த சத்தம் நுரம் அடங்கின பிறகு தான் நம்ம முருங்கை இலையும் அதோட கல் உப்பும் சேர்க்க போகிறோம். அதெல்லாம் வாசனைக்காக சேர்க்குறது. ஒரு சொட்டு தயிர் சேர்த்தோம்னா நல்லா மணல் மணலாக நெய் கிடைக்கும் நமக்கு.
நல்ல கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு முருங்கை இலையை போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு கல் உப்பு, கல் உப்பு போட்டுட்டு ஒரே ஒரு அரை ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டு நம்ம நெய்யை வடித்து எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பாட்டிலில் கலெக்ட் பண்ணிக்கலாம். அடியில் இவ்வளவு கருப்பாக வந்திருக்கு. இதை நம்ம எடுத்துடலாம்.
இதை பார்த்திங்களா, இவ்வளோ அளவு நெய் கிடச்சிருக்கு. வெண்ணெய் காய்ச்சறது ரொம்ப ஈஸி. யார் வேணால் அதை பண்ணலாம். கொஞ்சம் நேரம் பொறுமையாக பக்கத்துலேயே இருந்து செஞ்சோம்னா நல்ல வாசன் மனம் நல்ல மணமாக இருக்குது. மணமான நெய் கிடைக்கும் நமக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.